பஞ்சபூதங்கள், இந்த பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகை இயக்கிக்கிட்டே இருக்கு. பஞ்சபூதங்கள் தான் ஒவ்வொரு மனித உயிர்களையும் இயங்க செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த பிரபஞ்சத்தினுடைய மிக முக்கியமான சக்தி வாய்ந்தவை எவை அப்படின்னு பார்த்தாக்க பஞ்சபூதங்கள் தான். 5 பூதங்களில் ஒன்று குறைவாக, ஆற்றல் குறைவாக இருந்தாலும் கூட இந்த உலகம் அழிவுக்கு செல்லும். மனித உடல், உயிர் என்பவை அழிவை நோக்கி செல்லும், இழப்பை நோக்கி செல்லும், இறப்பை நோக்கி செல்லும். பஞ்சபூதங்களை கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்கிறோம் என்பதுதான் சத்தியம். பஞ்சபூதங்கள் பற்றி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் ஒரு அழகாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். அதாவது என்றைக்குமே பஞ்சபூதங்களுக்கு நாம் துரோகமே செய்யக்கூடாது அப்படிங்கிறார். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் எதிர் வீட்டுக்காரங்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் நம்ம கூடவே சுற்றிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும்னு வாழ்க்கையில் எத்தனை துரோகங்கள் செய்கிறோம். ஆனால் அதையெல்லாம் விட கொடுமையானது மகாபாதகம் என்பது பஞ்சபூதங்களுக்கு செய்கிற துரோகம். சரி, பஞ்சபூதங்களுக்கு செய்கிற துரோகம்னு எப்படி? குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். பஞ்சபூதங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, ரைட்டு. இப்போ பஞ்சபூதங்களில் ஒரு பூதமாக திகழ்கிற அக்னியை எடுத்துக்குவோம். இந்த அக்னிக்கு தான் முக்கியமாக துரோகமே செய்யக்கூடாது. அக்னிக்கு செய்கிற துரோகம் நம்ம வம்சத்தை நாசம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். நித்திய கர்மானுஷ்டானத்தில் இருக்கிற சமிதாதானம், ஔபாசனம் அக்னிகோத்திரத்துக்கு மிக முக்கியமான விதிகளாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் கிரகப்பிரவேசம், காமியார்த்த ஹோமங்கள், கும்பாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் என்ன எடுத்துகிட்டு போகிறோம் நம்மனாக்க இந்த பஞ்சபூதங்களையும் அக்னியை கொண்டும் தான் இந்த பூஜைகளை நாம் செய்யணும். ஆக நம்மளுடைய ஹோம அனுஷ்டானங்களில், பூஜைகளில், அந்த யாகங்களில், வீட்டில் செய்கிற ஹோமங்களாக இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் முதலான கோவில்களில் செய்யப்படுகிற விஷயமா இருந்தாலும் சரி, ஆகமங்களில் அக்னிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம ஆகமங்களையும் மதிக்கிறதில்ல, இல்லத்தில் செய்யப்படுகிற சாஸ்திர அனுஷ்டானங்கள் படி நாம் நடந்துக்கிறதும் இல்லை. இன்றைய சூழலில் அதை நம்ம மதிக்கிறதும் இல்லை, தெரிஞ்சுக்க முனையறதும் இல்லை. முகூர்த்த நாள் இல்லாட்டினா கும்பாபிஷேக நாள், இந்த மாதிரி சமயத்துலலாம் மிக பெருசாக நாம் மெனக்கெடணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு சாஸ்திரம். நாம் கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம், ஏதோ கூட்டத்தோட கோவிந்தா போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நின்றுடுறோம். அதே போல் வீட்டில் இருக்கிற பூஜைகளை கூட நம்ம ஸ்ரத்தையாக செய்கிறதில்ல. சீக்கிரம் செய்யணும், சீக்கிரம் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியல, சீக்கிரம் செய்யணும், போக கண்ணில் படுது, எரிச்சலாக இருக்குது, புகைச்சலாக இருக்குது அப்படின்ட்டுலாம் எது ஏதோ சொல்லி காரணங்களை காட்டுறோம். ஆனால் பஞ்சபூதங்களில் அக்னி பகவான் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதை நம்ம குறைவர செஞ்சிடணும், அது மாபாதகத்தை ஏற்படுத்தும், அதனால் கவனம் தேவை அப்படின்னு பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறார், நமக்கு அறிவுறுத்துகிறார். அக்னி காரியம் கொண்ட கும்பாபிஷேகத்திற்கு பஞ்சகம்லாம் பார்க்காம, அதாவது அக்னி பஞ்சகத்தில் வச்சிடுறாங்க டக்குன்னு. அக்னி காரியம் கொண்ட கும்பாபிஷேகத்துக்கு அக்னிக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அக்னி பஞ்சகத்திலேயே வச்சிடுறாங்க. இந்த தவறு நிகழும் போது அது அந்த கோவிலில் நடக்கிற கும்பாபிஷேகம் நடக்கிற கோவிலை மட்டுமல்ல, அந்த கோவில் இருக்கிற கிராமத்தையும், கிராமத்தில் யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும், கிராம மக்களையும், அந்த கிராமத்தில் இருக்கிற பெண்களையும், கிராமத்தில் இருக்கிற குழந்தைகளையும், முக்கியமாக கிராமத்தில் இருக்கிற பசுக்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் தர்மம், நியதி. எந்த தேவதை சும்மா விட்டாலும் அக்னி தேவதை சும்மா விடவே மாட்டார். சப்ததே அக்னி சப்த ஜிக்வா அப்படிங்கிறது அக்னி பகவானுடைய 7 நாக்குகள். அந்த 7 நாக்குகள் சும்மா விடாது அப்படிங்கிறத நாம் தெரிந்து உணர்ந்து அக்னியை முறையே பூஜிக்கணும் அப்படின்னு சொல்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.